ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் ஆரம்பிக்குது இந்த கதை. இந்தியாவில் தஞ்சாவூரில் ஒரு திருக்கோவிலை சுற்றி அக்ரஹாரத்தில் ஒரு ஏழை பிராமணன் தன் மனைவியோட வாழ்ந்து வர்றார். அவர்களுக்கு ஒரு பையனும் நாலு பொண்களும் பிள்ளைகளாக பிறக்கிறார்கள். கோவிலிலே நித்திய பூஜை செய்து அதிலே இருந்து கிடைக்கும் சிறிய வருமானத்தை வைத்து அன்றாடம் வாழ்க்கை நடத்துவதையே ஒரு சவாலாக எதிர்கொள்ள வேண்டிய காலம் அப்போது. இப்படி இருக்கும்போது அந்த பிராமணர் குடும்ப பாரம் தாங்க முடியாம காசிக்கு புறப்பட்டு சென்று விட்டதாக ஊரார்கள் எல்லாரும் நம்பினார்கள். ஆனால் அந்த குடும்பத் தலைவன் என்ன ஆனான் என்பது இன்று வரை புரியாத புதிராகவே இருக்கின்றது. மனைவியின் பெயர் பவானி அம்மாள். ஆச்சார அனுஷ்டானங்களை தவறாது கடைபிடித்து வந்த ஓர் இந்திய பெண் என்பதால் கணவன் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என அறிய முடியாத அச்சத்தில் காவியுடையில் தலைமுடியை வழுக்கையாக வைத்தபடி எந்த ஆசாபாசங்களிலும் விடுபடாமல் மனதை இறைவன் பால் திருப்பி எந்நேரமும் ராமநாம பாராயணம் செய்தபடி இறைவனை வணங்குவதிலேயே காலத்தை கழித்து வந்தாள் அந்த பவானி அம்மாள். தசாவதாரம் திரைப்படத்தில் ஒரு பாட்டி நடித்து வருவார். அந்த பாட்டி காவி உடையிலே மடிசார் புடவை அணிந்து தலையை மூடி மொட்டாக்கு போட்டபடி எப்போதும் உலா வருவது அந்த படத்திலே பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த பாட்டியைப் போலவே தான் இருப்பார் இந்த பவானி அம்மாவும். அதே காவி உடையில் மடிசார் புடவை, வழுக்கியாக முடியை நீக்கிய தலையை எந்நேரமும் மறைத்தபடி அந்த புடவை தலைப்பால் தலையை மொட்டாக்கு போட்டிருப்பாள். கண்ணிலே கண்ணாடி இல்லாத காலம் அது. அதற்கான தேவையும் இருந்திருக்கவில்லை. ஆனாலும் கண்களை உருட்டி பார்த்து தன் பிள்ளைகளை கட்டுக்கோப்போடு வளர்த்து வந்தார். தந்தையின் பொறுப்பு மகனுக்கு வந்தபோது அந்த குடும்பத்திலே மூத்த பையனாக பிறந்த அந்த மகனுக்கு அப்போது பதினாறு வயதுதான் ஆகியிருந்தது. தந்தை விட்டு சென்ற கோவில் பூஜை, குடும்ப சுமை அனைத்தும் இவன் தலையிலேயே பாரமாய் இறங்குகின்றது. அடுத்ததாக ஒரு வயது மட்டும் குறைந்ததாக முதல் பெண் பிள்ளை. தாய்க்கு ஒத்தாசையாக எந்நேரமும் வீட்டு வேலைகளில் மூழ்கி போவதுதான் அவளது பிரதான கடமையாக இருந்து வந்தது. மூன்றாவது பெண் பிள்ளை, வயது பதினாலு. அக்காவிற்கு துணையாக அவளும் அதே நிலை.
இவர்கள் பற்றி அதிகம் இந்த கதையில் நான் கூறப்போவது இல்லை. ஏனென்றால் ஒவ்வொருவரினதும் கதாபாத்திரமே ஒரு தனிக்கதையாக அமைந்துவிடும். இப்போ நம் கதையின் கதாநாயகிக்கு வருகிறேன். வடிவாம்பாள், அதுதான் எங்களோட கதையின் கதாநாயகி. வயது ஆறு முடிந்து ஏழு ஆகியிருக்கும். வடிவு என்றுதான் சுருக்கமாக அழைப்பார்கள். ஆ, சொல்ல மறந்துவிட்டேனே, இந்த வடிவாம்பாளுக்கு நேரே மூத்தவளாக நான்கு வயது வித்தியாசத்தில் இன்னும் ஒரு பெண் பிள்ளை கூட அவர்களுக்கு பிறந்திருந்தார்கள். வடிவாம்பாள் ஐந்தாவதாக பிறந்த பிள்ளை. அவளுக்கு நேரே மூத்ததாக மரகதாம்பாள் என்ற ஒரு நாலாவது பிள்ளையும் இருக்கிறாள். இந்த இருவருக்கும் இடையிலே குறைந்தது நான்கு வயதாகிலும் வித்தியாசம் இருக்கும். தொடர்ந்தும் வரிசையாக பிள்ளைகளை கிடைத்ததாலோ என்னவோ, கடைசியாக பெற்ற வடிவு மேல் கடவுள் இரக்கம் காட்டி சற்று தாமதமாகவே இந்த பூமியில் பிறக்கச் செய்துவிட்டார் போலும். இவர்கள் சிறுபெண்கள் தானே. கோவில் பிரகாரத்தைச் சுற்றி நொண்டி விளையாடுவது, பல்லாங்குழி விளையாடுவது, கண்ணாமூச்சி ஆட்டம் விளையாடுவது, இது போன்ற கிராமத்து விளையாட்டுக்களை எல்லாம் அனாயாசமாக விளையாடுவார்கள். அது அவர்களது பிரதானமான பொழுதுபோக்காகவும் இருந்தது. மகிழ்ச்சியாகவும் அதனை விளையாடினார்கள். அந்த விளையாட்டுக்களை விளையாடும் போது கிடைக்கும் ஆரோக்கியமும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் இப்போது விலை கொடுத்துத்தான் வாங்க வேண்டும். இப்படித்தான் விளையாடிக் கொண்டிருந்த மரகதம் பெரிய மனுஷியாகி மூலையில் உட்கார்ந்து விட்டாள். இப்போ வடிவு தனியே ஆகிவிட்டாள். ஆத்தங்கரைக்கு செல்வாள், பாத்திரங்கள் அலம்பி எடுத்து வருவாள். அந்த சிறு வயதிலேயே பெரிய குடத்திலே தண்ணீர் மோந்து வீட்டிற்கு எடுத்து வருவதும் அவளது வேலைதான். சாதாரண சிறுமிகளுக்கே உரிய எந்த ஆசையோ எந்தவித கற்பனையோ இல்லாமல் சாதாரண பெண்ணாக வளர்ந்து வந்தாள் இந்த வடிவு. ஏன் அந்த வீட்டிலே யாருக்குமே அப்படிப்பட்ட எண்ணம் இருந்திருக்கவில்லை. அந்த காலத்திலே எல்லோரும் வளமாக வாழ்ந்து வந்தது போல இவர்களது குடும்பம் அமைந்திருக்கவில்லை. ஆனாலும் எப்போதும் கலகலவென வீடு நிறைஞ்ச மகிழ்ச்சியில்தான் எப்போதுமே இருந்தார்கள். வறுமையிலும் சிறப்பு அதுதான். இவர்களது வாழ்க்கை முறை, பழக்க வழக்கங்கள் பல முன்னுதாரணமான நல்ல விடயங்களுடன் அடுத்து கதை தொடரும்.